ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜெயாராஜி. என்னம்மா ரொம்ப உருக்கமாக I need a break அப்படின்னு வீடியோலாம் போட்டேன். அப்புறம் ஒரு 4 நாள் திருப்பி வீடியோ வந்தது, திருப்பி காணாமல் போயிட்டேன். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்குது. நான் அதுக்கு காரணம் எதுவும் சொல்லலை. எனக்கு அது சொல்லணும், அது சரியாக படும்னு எனக்கு தோணலை. ஒரு நடுவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் சமாளிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் நான் வீடியோ போட்டது கிடையாது. நான் எப்போ வீடியோ எடிட் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறேனோ அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைட்டாக அப்லோட் பண்ணிடுவேன். ஆனால் இனிமேல் அப்படி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட டைமிங், அதாவது காலையில் 9:30க்கு ஷார்ப்பாக நம்ம சேனலில் எப்போவுமே வீடியோ வரும். நான் முடிஞ்ச வரைக்கும் 2 டேஸ் ஒன்ஸ் ஆகுது எப்படியாவது வீடியோ போட்டு இந்த கதையை முடிக்க பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப ஜவ்வாக இழுத்துட்டோம். ஸோ இதுக்கு மேலே இழுக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் கண்டென்ட்டு நிறைய இருக்குது, நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய யோசித்து வச்சுருக்கேன், நிறைய டிராஃப்ட் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப ஜவ்வாக இழுத்துட்டோமோ அப்படின்னு ஒரு எண்ணம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முக்கியமாக நான் என்னென்ன விஷயங்கள் சொல்ல நினச்சேனோ அதெல்லாம் சொல்லி நான் அந்த கதையை முடிக்க பார்க்குறேன். இதான் நான் சொல்ல நினச்சேன். சரி, ஓகே. என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி காஃபி ஷாப்பில் இருந்து கிளம்பின அப்புறம் நான் நைட் யமுனா அம்மாவை பார்க்கறதுக்காக அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு திடீர்னு வீசிங் அதிகமாகிடுச்சுன்னும் அவங்க என்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, என்னை பார்க்காம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கால் வந்தது. நான் கிளம்பின சமயம்தான் ஜானவி எனக்கு 2-3 வாட்டி கால் பண்ணான். நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா நாங்கள் எப்போவும் படுக்கிறதுக்கு முன்னாடி பேசிட்டு படுக்கிறது தானே, அப்படி தான் கூப்பிடுறான்னு நினச்சி கட் பண்ணிட்டேன். ஆனால் அவள் திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருந்தா. ஏதோ எமர்ஜென்சியாக இருக்கும்னு நான் காலை அட்டன் பண்ண சமயம்தான் அழுதுகிட்டே, நான் உன்னை பார்க்கணும், நான் உன்னை உடனே பார்க்கணும், இப்போவே பார்க்கணும், நீ கிளம்பி வா, இல்லைனா என்னை பார்க்கவே முடியாதுன்னு சொன்னான். அழுகையையும் தாண்டி எனக்கு அவள் குரலில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிஞ்சுது. அவ மறுபடியும் ட்ரக் கன்சியூம் பண்ணியிருந்தா. எனக்கு அது தெரிஞ்சு ரொம்ப கோபம் வந்தது. ஜானு என்ன பண்ணியிருக்கேன்னு சத்தம் போட்டேன்.
அவ அழுதுகிட்டே, சாரி சாரி, நான் இதை தொடக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் முடியலை, எனக்கு வேற வழி தெரியலை, நீ வா, நிறைய பேசணும் சொல்லணும்னு சொன்னான். அப்புறம் வேறு என்னமோ சொல்ல வந்தா அதுக்குள்ளே லைன் கட் ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை, அம்மாவை பார்க்க போகிறதா இல்லை இவளை பார்க்க போகிறதான்னு. அடுத்த 10 நிமிஷத்துக்கெல்லாம் நீ என்னை பார்க்க வரலனா நான் போயிடுவேன், நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் எல்லாம் இருக்கவே கூடாது, நான் போகிறேன், முடிஞ்சா இந்த இடத்துக்கு வான்னு நம்ம காலேஜ் டைமில் நைட்டில் குல்ஃபி வாங்கி சாப்பிட போவோமே அந்த இடத்துக்கு வர சொல்லியிருந்தா. இந்த லூஸு ஏதாச்சும் பண்ணிக்குமோன்னு பயந்து அடித்து பிடிச்சி அங்கே ஓடினேன். அங்கே தள்ளாடிக்கிட்டு நின்றுட்டு இருந்தா. அவள் கார் வேற ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருந்தா. எனக்கு பார்த்ததும் அவ்வளோ கோபம் வந்தது. பலார்னு நாலு அற விட்டு ஏன் இப்படியெல்லாம் பண்ணேன்னு சத்தம் போட்டேன். அவளோ, என்னை மன்னிச்சிடு அம்மு, I'm so sorry, என்னால் முடியலை, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு என்னை கட்டிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு மேலே எனக்கும் அவளை திட்ட தோணலை. சரி, எதுக்கு வர சொன்ன, என்ன? எனக்கு உன் கூட இருக்கணும், எனக்கு தனியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது. அவ வருவா, அவ என்னை பிடிச்சிட்டு போக திரும்பி வந்துடுவா என்னென்னமோ உளர ஆரம்பித்தா. எனக்கு புரிஞ்சுது பயத்தில் இருக்கான்னு. அவகிட்ட மெல்ல பேச்சு கொடுத்து என் காரில் கூட்டிகிட்டு வந்தேன். அவள் எங்கே போகிறோன்னு கேட்டதுக்கு வீட்டுக்கு போகலாம் வான்னு சொன்னேன். அவள் கண்ணில் அப்படி ஒரு பயம். நான் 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 வரமாட்டேன், அவள் அங்கே வந்துட்டா, என்னை கூடவே கூட்டிகிட்டு போக போகிறதா சொன்னா, நான் வரமாட்டேன், என்னை வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓடுற கார்லேருந்து குதிக்க பார்த்துட்டா. நல்ல வேளை பிரேக் போட்டு காரை நிறுத்திட்டேன். அவள் சுயநினைவிலேயே இல்லை. எப்படியோ ஒரு வழியாக கண்ட்ரோல் பண்ணி, சரி சரி நீயே சொல்லு, எங்கே போகலாம்? ரொம்ப தூரமாக நீயும் நானும் எங்கேயாவது போயிடலாம்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டா. எங்கே போகலான்னு கொஞ்ச நேரம் யோசித்தேன். அப்போ தான் ஜோசப் எனக்காக சிட்டிக்கு அவுட்டரில் ஒரு வில்லா வாங்கி இருந்தார். சரி கொஞ்ச நாள் இவளை அங்கே தங்க வச்சிருக்கலான்னு இவளை கூட்டிகிட்டு அங்கே கிளம்பிட்டேன். அப்போ தான் எங்களை ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு வரதை பார்த்தேன். முதல்ல யதார்த்தமாக ரோட்டில் போகிற ஒருத்தனை நினச்சி விட்டுட்டேன். ஆனால் சிட்டிக்கு அவுட்டர்லேயும் எங்கள் பின்னாடியே வரவும் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. அதே நேரம் ஜானுவும் நான் தப்பு பண்ணிட்டேன், நான்லாம் எதுக்கும் ஆசையே பட்டிருக்கக்கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன், அவனை நம்பி இருக்கக்கூடாது, நம்பி ஏமாந்துட்டேன், என்னென்னமோ பெனாத்த ஆரம்பித்தா. நான் ஒரு நிமிஷம் என்ன சொல்ல வரான்னு கவனித்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தான் பைக் பின்னாடி வந்த ஒரு லாரி தான் வேகமாக ஓவர்டேக் பண்ணி கார் பின்னாடி இடிச்சுது. இடித்த வேகத்துக்கு கார் கண்ட்ரோல் மிஸ் ஆகி அங்கிருந்த டிவைடரில் தான் இடிச்சது. ஜானு வேற சீட் பெல்ட் போடலை. எல்லாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. லேசாக தான் அடிபட்டுச்சு. பைக்லேருந்து ஒருத்தனும் லாரியிலேருந்து ஒருத்தனும் இறங்கி வந்தானுங்க. வேகமாக வந்தவன் என்னை இழுத்து வெளியே போட்டான். லாரியிலேருந்து இறங்கி வந்தவன் போல். அவனுக்கு ஆள் தெரியாமல் என் தலையில் ராடை வச்சு ஓங்கி அடித்தான். அப்படித்தான் எனக்கு தலையில் அடிபட்டுச்சு. உயிர் உயிர் போகிற வழி காதெல்லாம் அப்படி கைன்னு ரொம்ப ரொம்ப வலிச்சது, ரொம்ப ரொம்ப வலிச்சது. அப்போ தான் அந்த பைக்கில் இருந்து வந்தவன் என் முகத்தை பார்த்துருக்கான். பார்த்தவன் ரொம்ப பயந்துருக்கணும். ஏய், அவளை ஏன்டா அடிச்ச அப்படின்னு இன்னொருத்தனை சத்தம் போட்டான். அந்த அந்த குரலை கேட்டதும் எனக்கு அடி வாங்கினதை விட ரொம்ப வலிச்சது. ஏன்னா அங்கே வந்திருந்தது ஆதிக்கு நல்லாவே தெரியும், எனக்கு நல்லா தெரியும். ஜானுவை விட்டுட்டு என்கிட்ட ஓடி வந்தான். அதே நேரம் அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. என்கிட்ட வந்தவன் அப்படியே அந்த காலையும் அட்டன் பண்ணான். அது வீடியோ கால் போல். பக்கத்தில் இருந்தவன், என்ன சார் மறுபக்கம் ஒன்றுமே தெரியல? ஆதியோட வாய்ஸில் அப்படி ஒரு மாற்றம். அந்த பக்கத்தில் இருந்து,
என்னையா வேலை முடிஞ்சுதா? இதோ கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும் சார். அப்புறம் அந்த இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு ஆள் அனுப்பி விட்டுருக்கேன். பசங்க வேலையை கச்சிதமாக முடிச்சிருவாங்க சார். முடியணும். ஆமாம், அவ பக்கம் அப்படியே கேமராவை திருப்பு.
அவன் கேமராவை திருப்பினான். கீழே விழுந்த ஜானவியால் எழுந்துக்க கூட முடியல. அவன் ஆதிக்கிட்ட ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி அவ காதில் வைக்க சொன்னான். அது வரைக்கும் தான் அவன் பேசினது எனக்கு கேட்டது. அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னு தெரியல. ஜானு கதறி அழ ஆரம்பிச்சா. நீ என்னை என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் விட்டுடுன்னு சொல்லவும் அவன் திருப்பி யாராவது இருக்காங்களான்னு கேட்டிருக்கணும். ஆதி திக்கி திணறி என்னை பற்றி சொன்னான். அந்த பக்கம் என்ன சொல்லி இருந்தானோ.
ஆதி சார், இது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சது நான் உயிரோடையே இருக்க
முடியாது. எனக்கு புரிஞ்சுது அவன் என்னை கொல்ல சொல்லியிருக்கான்னு. அதே மாதிரி ஜோசப் மேலே இருக்க பயத்தினால அவன் அதை செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். அவன் எவ்வளோ ஆர்கியூ பண்ணியும் அதை செய்ய முடியாதுன்னு சொல்லவும் அந்த கால் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை அடித்த லாரி டிரைவரை ஓங்கி ஒரு அறை விட்டு,
டேய் நான் தான் இங்கே இருக்கல, அப்புறம் என்ன மயிருக்கு நீ அவ்வளோ அடிச்ச?
அவன் தள்ளி விட்டுட்டு ஜானு கிட்ட போனவன் அவன் தலைமுடியை பிடிச்சு கொத்தா தூக்கி,
ஏண்டி ஏண்டி உனக்கெல்லாம் இந்த வேலை? நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பப்பாளி பழம் மாதிரி பள பளன்னு தானே இருக்க. படித்து முடிச்சோமா நல்ல ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி புள்ள குட்டின்னு பெற்று செட்டில் ஆகாமல் ஜேர்னலிசம், அதுலேயும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட், உனக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை? சரி, என்னத்தையோ படித்த, என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்த, எதுக்குடி வந்து எங்களை நோண்டுன? எவனோ எக்கடோ கெட்டு போகிறான், உனக்கு என்ன? நாங்கள் விற்கிறோம், அவன் வாங்குறான். ஏண்டி என்னென்ன தெரியாமையா வாங்குறானுங்க?
ஜான்வி குளறலாய், என்னென்ன தெரியாமல் தானடா வாங்குறாங்க, மாத்திரன்ற பேரில் கண்டதையும் விற்று. ஆதியோ,
ஓ அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டியா? அப்போ நீ இருக்கவே கூடாதே. நான் கூட ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொன்னப்போ ஏதோ மேலோட்டமாக நோண்டி இருப்ப அப்படின்னு நினச்சேன். இப்போ தானே புரியுது அவன் எதுக்கு உன்னை ஒரே ராத்திரியில் தீர்த்து கட்டணும்னு எனக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தான்னு. அப்போது அடி ஆன வரைக்கும் நோண்டி இருக்க. சரி, நீ என்னமோ பண்ணியிருக்க, பண்ணிட்டு போ. அந்த பென் டிரைவ் எங்கே எங்கே வச்சிருக்க?
சொல்ல சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. கீழே கிடந்த சாயை கை காண்பித்து,
உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன் சொல்லும், இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இதோ அவ தான் அனுபவிப்பான்.
ஏளனமாய் சிரித்த ஜானவி, உன்னால் அவளை ஒன்றுமே பண்ண முடியாது. உன்னால் அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னாலோ, இல்லை அவளோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம்னு தெரிஞ்சாலோ, உன்னை அவ புருஷன் உசுரோட வச்சு கொளுத்திடுவான். அவனுக்கு பயந்து தானே இவ்வளவு நேரம் காலில் விழாத குறையா அவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்த. பேடி நாயே, அவ போடுற எச்ச காசுக்கு வாலாட்டுற நீ என்ன மிரட்டி பார்க்குறியா? அவளின் பேச்சு, ஆணவம், இளக்காரம், அதிலும் இவன் ஜோசஃபிற்கு பயப்படுகிறான் என்ற உண்மை அவனை, அவனது ஈகோவை வெகுவாக தூண்டிவிட்டது. ஜானவியின் முகத்தில் ஓங்கி குத்தினான். சில்லுமூக்கு உடைந்து இரத்தம் வந்தது. ஜானுவால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. ஆத்திரம் ஆதியின் கண்களை மறைத்தது. யாருக்கு யாருக்கு யாருக்குடி பயம்? நான் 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 அவனுக்கு பயப்படுறேனா? டிரைவரின் கையில் இருந்த ராடை பிடுங்கி சாயை நெருங்கியவன் கண்மண் தெரியாமல் சரமாரியாக அடிக்க தொடங்கியிருந்தான். பெண்ணின் தலையில் பலமாய் அடி விழுந்ததால் சட்டென்று அவளாலும் சுதாரிக்க முடியவில்லை. காதில் இருந்து இரத்தம் வர ஆரம்பிக்க அவள் அப்படி அடி வாங்குவதை பார்த்த ஜானவி கலங்கி அவளோ தன் ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி அவனை இழுத்து பலாரென்று ஒரு அறை விட்டிருந்தாள். அதற்கே அவள் பிரம்ம பிரயத்தனம் செய்ய வேண்டியதானது. கண்ணீரோடு தரையில் மண்டியிட்டவள் அவளை அள்ளி எடுத்து தனக்குள் புதைத்தாள். சாரி அம்மு, சாரி அம்மு, சாரிடி, என்னால் தாண்டி, என்னால் தான், மன்னிக்குதா, சாரிடி என்று அவள் பேசிக்கொண்டு இருந்த சமயமே அவள் இடுப்பில் கத்தி ஒன்று இறங்கியது. அப்படியே அவளை தரையில் விட்டு அவள் அலறிய சத்தம் இன்னும் காதுக்குள் கேட்டுக்கொண்டே இருந்தது. மங்கலான பார்வையில் சில அடி தூரத்தில் அவன் ஜானுவை அடித்து கொடூரமாய் கொலை செய்வதை கண் முன்னால் பார்த்தும் ஒன்றும் செய்ய முடியாத தன் கையறுபட்ட நிலை நினைத்து இதயத்தில் யாரோ நெருப்பை அள்ளி கொட்டியதைப் போல் காந்தியது. அவள் இறந்துவிட்டாள் என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அவளை அடித்து கொண்டிருந்தான் லாரி டிரைவர் தான். சார் சார், அந்த பொண்ணு செத்துருச்சு சார் என்று சொல்ல சுய நினைவிற்கு வந்தவன் தலையில் அடித்துக்கொண்டு அச்சோ
போன பென்ட்ரைவ் எங்கன்னு கேட்பானே. டே டேய், அங்கே போனவனுங்களுக்கு ஃபோன் பண்ணு. அந்த பொண்ணை நம்ம வர வரைக்கும் உயிரோட வச்சிருக்க சொல்லு. சொல்லுடா. சொல்கிறேன் சார். சார் அப்புறம் இந்த பொண்ணை என்ன பண்ணுறது? கொன்று புதைக்கணும்னு எனக்கும் ஆசை தான், ஆனால் இப்போ வேணாம். சில பல விஷயங்களை செய்யணும். அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பொறுமையாக முடிச்சுக்கலாம். ஏய் அப்புறம் ஆக்சிடெண்ட் மாதிரி ரெண்டுத்தையும் உள்ளே வச்சு பக்காவாக செட் பண்ணிட்டு வா. என்ன புரியுதா?
எவிடன்ஸும் இருக்கக்கூடாது என்று சொன்ன ஆதி அங்கிருந்து கிளம்பி செல்ல லாரி இடித்து கார் கவிழ்ந்தது போல கச்சிதமாய் செட் செய்யப்பட்டது. அன்று அவன் கொஞ்சம் குடித்திருந்ததால் இருவரையும் உள்ளே வைத்து லாரியை இடித்ததால் கார் கவிழ்ந்தது போல மட்டும் சித்தரித்துவிட்டு அவன் போக கொஞ்சம் நஞ்சம் அவளுக்கு சுயநினைவு இருந்தது. அவளுக்கு பக்கத்து இருக்கையில் உயிரற்ற உடலாய் இரத்தம் தோய்ந்து முகம் சிதைந்து கிடந்த அவளது முகம் அவளின் கண்களில் அப்படியே பதிந்து போனது. இரத்தத்தின் வாசனை அவள் நாசியில் ஏற கதறி அழக்கூட முடியாமல் சில நிமிடங்கள் இந்த முகத்தை பார்த்து இருந்தவளுக்கு தான் அப்படியே செத்துவிடக்கூடாது என்ற ஒரு வெறியும் வைராக்கியமும் இருந்தது. கஷ்டப்பட்டு தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த ஃபோனை எடுத்து அவள் அழைத்தது என்னவோ ஜோசஃபுக்குத்தான். வேலை விஷயமாக வெளியூர் போய்விட்டு அப்பொழுதுதான் வீடு திரும்பியவன் அழைப்பை ஏற்று உற்சாகமாய், ஹலோ பொண்டாட்டி, என்ன எங்கே இருக்க? இன்றைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டையா? அவளோ உடைந்து நைந்த குரலில், ஜோசப் ஜோசப் சீக்கிரம் வாப்பா, எனக்கு ரொம்ப வலிக்குதுப்பா என்று, எனக்கு வலிக்குது என்று அவள் அழவும் பதறி துடித்தவனாய்,
எங்கே இருக்க, என்னாச்சு?
அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அவ்வளவுதான். அவனுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் ஆகிவிட்டான். அடுத்த சில மணி நேரத்தில் அவளது ஃபோன் லொக்கேஷன் ட்ராக் செய்து அவன் வந்த சமயம் கண்ட காட்சியில் செத்து பிழைத்தான். ஆள் நடமாட்டம் கொஞ்சமும் இல்லாத சாலையில் அவளது கார் கவிழ்ந்து கிடந்தது. பதறி துடித்தவன் கார் கண்ணாடியை உடைத்து அவளை வெளியே இழுத்தான். அசைவின்றி இரத்த வெள்ளத்தில் கிடந்தவளை அள்ளி தூக்கியவனின் கைகள் உதறியது. பல கோரத்தை பார்த்தவன்தான், பல இரத்தத்தை பார்த்தவன்தான். ஆனால் இன்று இரத்த வெள்ளத்தில் மிதப்பவள் அவனின் உயிரல்லவா? கைகள் நடுங்கியது. அவனது விரல் நடுக்கத்துடன் அவள் நாசியை நெருங்கி சுவாசம் இருக்கா என்று பார்த்திருந்தான். மெல்லமாய், மிக மெல்லிசாய் அவள் மூச்சு விட்டு இருந்தாள். வாரி எடுத்துக்கொண்டு ஓடினான். அவனது ஆட்களில் ஒருவன்தான், அண்ணா உள்ள இன்னொரு பொண்ணு இருக்கு என்று சொல்லினான். அவளையும் இழுத்து வெளியே போட்டனர். அவளுக்கு அதுவரை நடந்த அனைத்தும் நினைவில் அப்படியே நின்றது. மதி, இப்போ என்ன சொல்ல வர? நடந்த எல்லாத்துக்கும் பின்னாடி மூணாவதா ஒருத்தன் இருக்கானா? நிச்சயம் இருக்கான். அவனுக்கு ஜானு சைந்தவி வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. சாயை பற்றியும் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுக்கணும். நாம் அவனை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம ஜானு பண்ண தப்பு என்ன ஏதுன்னெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த ஆதித்ய நாயை என் கையால் கொல்லாமல் விட மாட்டேன். அணு அணுவாக சித்திரவதை பண்ணி சாகடிக்காமல் விட மாட்டேன், விடவே மாட்டேன் ஆக்ரோஷமாய் கத்தினாள். ஜானவி பண்ண தப்பென்ன? இதன் ஆரம்பம் அதை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எனக்கு பிடிச்சிருந்தது பிடிக்கலை அப்படின்ற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியான கதைகளை கேட்குறதுக்கு JR novels audios-ஐ subscribe பண்ணுங்கள்.